எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு மூன்று எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல கீழ்ப்புறம் உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். கீழே இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கூட்டுங்க, முப்பத்தி ஐந்து. ஆனா நமக்கு வேண்டிய எண் எழுபது. அப்ப என்ன செய்யலாம் பாருங்க, ஒரு ரெண்டால பெருக்கிடலாமா? அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமானு பார்க்கலாம். பதினெட்டோட இருபத்தி ஆறை கூட்டுங்க, வந்த விடைய ரெண்டால பெருக்குங்க, எண்பத்தி எட்டு கிடைச்சிருச்சா? அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். அப்ப கீழே இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கூட்டுவோம். இதை ரெண்டால பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் நூத்தி பதினெட்டு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி நூத்தி பதினெட்டு.